அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக கலைச்சிற்பி மாநில அளவிலான பயிலரங்கம் என்று கடந்த 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு நிறைவு நாளாக 21ஆம் தேதி நிறைவு பெறுகின்ற இந்த நிகழ்வை அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பள்ளி கல்வி இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, திட்ட விளக்க உரை ஆற்றியிருக்கின்ற ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியினுடைய மாநில திட்ட இயக்குனர் மருத்துவர் ஆர்த்தி IAS madam அவர்களே, தலைமை உரை ஆற்றியிருக்கின்ற எங்களுடைய துறையினுடைய அரசு முதன்மை செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் IAS sir அவர்களே, வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சோழிங்கநல்லூர் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, குறிப்பாக இந்த 16ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களை தங்க வைத்து அவர்களுக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்திருக்கின்ற சென்ட் ஜோசப் பொறியியல் கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் வள்ளிநாயகம் சார் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற தொடக்க கல்வியினுடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற PTA துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வி. முத்துக்குமார் அவர்களே, எங்களுடைய இணை இயக்குனர் வை குமார் சார் அவர்களே, எங்களுடைய CO Pugazhendhi sir அவர்களே, இந்த பள்ளியினுடைய பிரின்சிபல் கீதா மேடம் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கிற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும், குறிப்பாக இந்த பயிலரங்கத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை வழங்கியிருக்கின்ற ஒவ்வொரு துறையினுடைய அந்த வல்லுநர்களுக்கும் உடைய மாணவ செல்வங்களுக்கும், இந்த நல்ல நிகழ்ச்சியை தமிழக மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முருகேசன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியார் ஆக பெறின் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வின் முக்கிய காரணகர்த்தா மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
அவர் அடிக்கடி பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும் பொழுதும் மாணவ செல்வங்களை பார்த்து பேசும் பொழுதும் மறக்காமல் சொல்வது ஒன்னே ஒன்றுதான். மாணவ செல்வங்கள் பெறுகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையில் மதிப்பீடு செய்திடாது. அவர்கள் பெறுகின்ற தனி திறமைதான் நிரந்தரமான மதிப்பீடை தரும் என்று சொல்லக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அது வெறும் சொல்லாக மட்டும் இருக்கக்கூடாது, அது செயலாகவும் மாற்ற காட்ட வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகளுக்கான அந்த தனி திறமையை கண்டறிய வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கடமை என்று அவர் சொல்லுவார். அதன் காரணமாகத்தான் இங்கே உரையாற்றியிருக்கிற நம்முடைய ஆர்த்தி IAS madam நம்முடைய அரசினுடைய முதன்மை செயலாளர்கள் பேசும் பொழுது சொன்னார்கள், ஒவ்வொரு ஆண்டும் இந்த திட்டத்தை நாங்கள் கலை திருவிழா என்கின்ற திட்டத்தை நாங்கள் கொண்டு வரும்பொழுது அது வெறும் கலை திருவிழாக, வெறும் டான்ஸ் போட்டி, ஒரு பேச்சு போட்டி, ஒரு கட்டுரை போட்டி, ஒரு ஓவிய போட்டி, ஒரு சிற்பம் போட்டி என்று இல்லாமல் அதற்கான ஒரு கான்செப்ட், ஒரு விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துகின்ற விதத்தில் அது இருந்திட வேண்டும், ஒரு தீம் உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இப்ப அந்த தீமின் மூலமாக ஒரு என்விரான்மெண்டல் எப்படி இருக்க வேண்டும், சுற்றுச்சூழல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்வதாக இருந்தாலும், கல்வியினுடைய முக்கியத்துவத்தை வழங்குவதாக, இதெல்லாம் சொல்லுகின்ற விதத்தில் அது அமைந்திட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆக இந்த கலையின் வழியிலாக ஒட்டுமொத்த மக்களிடம் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அந்த பணியினால்தான் முத முதல்ல திட்டத்தை ஆரம்பிக்கும் போது 24 லட்சம் பிள்ளைங்க கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 40 லட்சம் பிள்ளைகள் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 60 லட்சம் பிள்ளை என்று ஏறத்தாழ இந்த 3 ஆண்டுகளை மட்டும் 1,15,00,000 பிள்ளைகள் இதில் பங்கு பெற்றிருக்கார்கள் என்று சொல்லும்போது இந்த திட்டத்துடைய வெற்றியாக அதை நாங்கள் ஒவ்வொருவரும் பார்க்கின்றோம். தனி திறமை என்று வரும்பொழுது ஒரு முறை இந்த கலையரசன் கலையரசி விருதுகளை வழங்கிய பொழுது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரை மேடையில் அமர்த்தி வைத்து நாங்கள் பேசும்போது சொன்னோம், கலையரசன் கலையரசி என்கின்ற இந்த விருது மட்டுமல்ல, இதுல சிறப்பு நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய பிள்ளைகள், சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ் இருப்பாங்க. பல டிசார்டர்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட 21 வகையான டிசார்டர்ஸ் பிள்ளைங்களுக்கு இருக்கின்றது. அது ஆட்டிசம் சார்ந்தது இருந்தாலும் சரி, டிஸ்லெக்சியாவாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு விதமாக அந்த 21 வகையான அந்த பிள்ளைகளையும் நான் கலந்துக்க சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆக நல்ல உடல் நலத்தோடு, உள்ள நலத்தோடு, மனநலத்தோடு இருக்கின்ற பிள்ளைகள் மட்டும் கலந்து கொண்டால் பத்தாது, இது போன்ற பிள்ளைகளும் நம்ம கண்டறிய வேண்டும் என்று கண்டறிந்து ஏறத்தாழ அதுல 83 பிள்ளையை விருது பெற்றிருக்கார் என்று சொல்லும் பொழுது அந்த மேடையிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசும்போது சொன்னார், இதுதான் இந்த திட்டத்துடைய மிகப்பெரிய வெற்றி என்று கூட அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி அனைவருக்கும் அந்த ஹோலிஸ்டிக் என்று சொல்லும் பொழுதும் அதே போன்று அனைவருக்குமான உள்ளடக்கிய இன்க்ளூசிவிட்டி என்று சொல்றோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் சென்றடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். சரி, 3 ஆண்டுகள் இந்த திட்டம் முடிவடைந்துவிட்டது, மாநில லெவலில் விருதுகள்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி, அதோடு விட்டுறதா? ஒரு திட்டத்தை நடத்தணும், ஒரு திட்டத்தை செயல்படுத்திக்கணும், ஒவ்வொரு வருஷமும் அது போயிட்டே இருக்குது. சரி, அதோடு விட்டு விடுறதா?
இங்கே பேசிய அந்த ஒரு குழந்தை சொன்னாங்க பார்த்தீங்களா, ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஏதோ நாடகம் நடிச்சு காமிச்சோன்னாங்க, திடீர்னு பார்த்தா நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் திடீர்னு பார்த்தா மாநில லெவலில் வெற்றி பெற்றோங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா எங்களுக்கு கூட்டு தனியாக பயிற்சி வழங்குறாங்க என்று சொல்லும் பொழுது அந்த வாய்ப்பு கிடைக்காமல் தங்களுடைய திறமையின் மூலமாக இன்னைக்கு வந்துட்டாங்க. சரி, அதோட விட்டுறதா, அந்த பிள்ளைங்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இந்த 3 வருஷத்துல வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து, அதில் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஓவியமாக இருந்தாலும் சரி, அது சிற்பமாக இருந்தாலும், அதே போல் நீங்கள் காமிச்ச அந்த பொம்மலாட்டமாக இருந்தாலும், பரதநாட்டியமாக இருந்தாலும், அதே போல் தப்பாக இருந்தாலும், இதெல்லாம் சேர்த்து நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கலாச்சாரத்தின் மூலமாக நம்முடைய பண்பாட்டை எப்படி கற்றுத்தரலாம் என்று ஆசைப்பட்டோம். சரி, அதோட பாதியிலே விட்டு விடாமல் அந்த பிள்ளைங்களை யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்க அந்த பிள்ளைங்களை செலக்ட் பண்ணி அந்த துறையின் சார்பாக அந்த கலையில் யார் யாரெல்லாம் வல்லுநர்களாக இருக்கிறார்களோ அவங்கள கண்டறிந்து அவர்கள் மூலமாக ஏறத்தாழ ஒரு 6 நாட்கள் இன்றைக்கு இங்கே தங்க வச்சு நாங்கள் அந்த பயிற்சியை வழங்கியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இங்கே பேசிய கண்ணப்பன் சார் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர்களாக வந்துட்டாங்க. இந்த பிள்ளைல ஒரு பிள்ளை ஒரு மிகப்பெரிய கலைஞராக வந்தாலும் இந்த திட்டத்தினுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுவோம். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் கண்ணப்பன் சார் சொன்னதில் ஒரு சின்ன ஒரு திருத்தத்தை நான் சொல்றேன். நான் பல பணிகள் இருந்தாலும் அந்த பணிகள் எல்லாம் ஒதுக்கி வைத்துட்டு இன்னைக்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். பல பணிகள்ல இதுதான் எங்களோட பணியே, இந்த பணிக்காகத்தான் நாங்கள் பல்வேறு திட்டங்களை நாங்கள் தீட்டுகின்றோம். 100க்கு 100 மதிப்பெண் வாங்குகின்ற பிள்ளைகள்கிட்ட காட்டிலும் ஜஸ்ட் பாஸ் மார்க் வாங்குற பிள்ளைகள்கிட்ட திறமை இருக்கும். அதை கண்டறிய வேண்டியது நம்ம மிகப்பெரிய ஒரு கடமை. அந்த கடமையைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக பிள்ளைகளை பொறுத்தவரைக்கும் நல்லா படிங்க. தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா, அந்த தன்னம்பிக்கையை தரக்கூடியதாக இது இருக்கின்றது. முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் சொல்வார்கள், வேடிக்கையாக கூட சொல்லுவாங்க, கிராம பகுதியை சார்ந்தவர்களுக்கு தெரியும், பிறந்த பிள்ளை கொஞ்ச நாளுக்கு பிறகு அதுக்கு பல்லு வளரும் பார்த்தீங்களா. அந்த பல்லு வளரும் போது அந்த கிராமத்தில் ஒரு வழக்கம் உண்டு. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தையோட கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தூரத்தில் 2 தட்டு வைப்பாங்களாம். ஒரு தட்டில் கொழுக்கட்டையும் ஒரு தட்டில் வந்து நகைகளையும் வைப்பார்களாம். அந்த பிள்ளை போய் எதை ஃபர்ஸ்ட் எடுக்குது என்று பார்ப்பார்களாம். அது வேடிக்கையாக சொல்ல, இதில் காட்டக்கூடிய திறமையை அந்த பிள்ளை எதை தேர்ந்தெடுக்க போகுதுன்னு பார்க்கக்கூடிய அந்த ஆர்வத்தை, அந்த பிள்ளை வளர்ந்து வரும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு என்ன திறமை என்கிற அந்த ஆர்வத்தை அப்ப கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அந்த பிள்ளையை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று முத்தமிழர் kalaignar சொல்வாராம். ஆக முத்தமிழர் kalaignar சொன்னதை கலைஞருடைய 2.0 இருக்கின்ற நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் அதை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்குடைய சாட்சி தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒவ்வொரு காட்சிகளும் என்றும் நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், படியுங்கள். படிப்பு அவசியம், படிப்பு முக்கியம், இல்லை என்று சொல்லவில்லை. படிப்போடு சேர்த்து இது போன்ற திறமைகளையும் வளர்த்து கொள்ளுங்கள். படிப்பும் உங்களுக்கு கை கொடுக்கும், இது போன்ற திறமைகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்கு உதாரணம், tamilnadu டில் 234 தொகுதிகளுக்கு நான் பல்வேறு விதத்தில் ஆய்வு பணிகளை நான் மேற்கொள்ளும் பொழுது ஒரு ஸ்கூல்ல நடந்த நிகழ்வு, ஸ்கூலில் போகிறேன், கிளாஸ் ரூமில் போகிறேன், ஒரு சில கேள்விகளை நான் கேட்குறேன், யாருக்காச்சும் பதில் தெரியுமா என்று கேட்கும் பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு பையன் எந்திரிச்சு சொல்கிறார். சரி, பதில் சொல்லிய பிறகு நான் ஒரு புத்தகத்தை கொடுத்து இந்த புத்தகத்தை கொஞ்சம் நல்லா வாசிச்சு காமிங்க பார்க்கலாம் எனக்கு அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாணவன் அதை படிக்கும் பொழுது அட் the maximum சரியாக படிக்க சில நேரத்தில் சில வார்த்தைகளுடைய உச்சரிப்பு அவருக்கு வரவில்லை. ஆனால் கான்ஃபிடண்ட்டாக எடுத்து நான் படிக்கிறேன் சார் என்று அந்த பையன் சொன்னாப்புல. அதன் பிறகு இன்னொரு மாணவ செல்வ போய் நான் கேட்குறேன், இதை படித்து காட்டுறீங்களாங்கும் போது வெக்கப்பட்டுட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு தலை கீழே குனிஞ்சிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் படிக்கவே இல்லை. சரி, ஒருவேளை அமைச்சர்கள் இந்த ஆசிரியர் பெருமக்கள் வந்தனால பயந்துருக்கலாம் அவங்க. ஆனால் அந்த மாணவன் நான் படிக்கிறேன் சார்னு சொல்லி மாணவன் சில நேரம் தப்பு தப்பாகவும் படித்தார். ஆனால் உன்னை ஆசிரியர்கள் நான் வெளில கூட்டிட்டு வந்து நான் சொன்னேன், நான் பையனுக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்குமா. அந்த ஆசிரியர் சொல்கிறாங்க, சார் அவன் தப்பாக படித்தான், தயவுசெய்து மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க சார், அவன் வந்து கலை திருவிழாவில் பள்ளியிலே வந்தான் சார், ஃபஸ்ட்டு வந்தான் என்று சொல்லும் பொழுது அந்த தன்னம்பிக்கை எங்கே வந்தது? வெக்கப்பட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு தலையை கீழே குனிஞ்சிட்டு இருக்கின்ற பிள்ளைகள் எங்கே? சார் நான் படிச்சு காட்டுறேன் சார் அப்படின்னு உடனே எந்திரிச்சு கையை தூக்கி அந்த மாணவன் எங்கே? ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த தன்னம்பிக்கையை தரக்கூடிய அளவுக்கு இந்த கலை திருவிழா இருக்குது என்று நான் பெருமைப்பட்டேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களும் சரி, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் சரி, பெற்றோர்களும் சரி, நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊக்கப்படுத்துவோம். கல்வி அறிவு முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதை மனதில் வைத்துக்கொண்டே தயவு செய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைகளுக்கின்ற திறமையை கண்டறிய வேண்டியது நம்ம மிகப்பெரிய ஒரு கடமை. ஆசிரியர்களுக்கும் சரி, பெற்றோர்களும் சரி. அதை சரியாக செய்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு ஏறத்தாழ 1,15,00,000 பிள்ளைங்க இந்த கலை திருவிழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். மாநில அளவில் இன்னைக்கு பல்லாயிரம் பிள்ளைகள் இன்னைக்கு வெற்றி பெற்று வருகிறார்கள். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கல்வி நிறுவனத்திற்கு என்னுடைய நன்றிகளை நான் எங்களுடைய துறையின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிள்ளைகள், இன்னைக்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய லாஸ்ட் டே முடிச்சுட்டு உங்கள் உங்கள் ஊருக்கு போகும்போது பத்திரமாக போங்க. உங்கள் கூட உங்களை அழைத்து வந்திருக்கீங்களா ஆசிரியர் பெருமக்கள் உங்களை பத்திரமாக அழைத்து செல்ல வேண்டும். எங்களுடைய சிஓஸ் தொடர்ந்து அந்த கண்காணிப்பில் இருப்பார்கள். ஆக அந்த விதத்தில் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் குறிப்பாக இந்த 6 நாட்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை தந்தீங்க பார்த்தீங்களா, அந்த வல்லுநர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.